வணக்கம் மதுரை மக்களை, இன்றைக்கான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சிஸ்டம் ஒர்க் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி தான். அவங்களுக்கு பார்ட் டைமாக தான் கேட்டிருக்காங்க. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ten to two o'clock வரைக்கும். Location Madurai Vilangudi. And then experience தான் தேவையில்லை. பேசிக்காக எக்ஸல் அண்ட் சிஸ்டம் ஒர்க் தெரிஞ்சிருந்தாலே போதும். சேலரி ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அண்ட் then பேசிக்காக கிளைண்ட் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது என்ன பேஸ்டு கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வால் போஸ்டர் இது ரிலேட்டடாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு கேட்டிங்கன்னா இண்டோர் சேல்ஸ். இவங்க வந்து ஒரு ஷோரூம் வச்சுருக்காங்க. எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரை சூர்யா நகரில் இருக்குது. டைமிங் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும். சேலரி டென் தௌசண்ட் வந்து டுவெல் தௌசண்ட். இதுக்கு குவாலிஃபிகேஷன்லாம் தேவையில்லை, அதே மாதிரி அனுபவமும் தேவையில்லை. ஃப்ரெஷரே அப்ளை பண்ணலாம். பட் ஜெ ஆண்கள் தான் கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி ஷோரூம்னு பார்த்தீங்கன்னா இன்னர்வேர்ஸ் இது ரிலேட்டடான ஷோரூம். அதுக்கடுத்ததாக வர ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மசிஸ்ட்டு கேட்டிருக்காங்க. மெடிக்கலில் ஒரு ஃபார்மசிஸ்ட் கேட்டிருக்காங்க. டிஃபார்ம் படிச்சிருந்தா போதும். ஒன் டு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா எயிட்டீன் வரைக்கும் கூட போகிறாங்க. லொக்கேஷன் வந்து மதுரை கீழே வாசல். எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கீழே மாரட் வீதியில் இருக்குது. அண்ட் then timing ten ஓ கிளாக்லேருந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சண்டே லீவு. ஜென்ஸாக இருந்தீங்கன்னா பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட்டுன்றது சொல்லியிருக்காங்க. இந்த ஃபார்மசி எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்க ஃபார்மசி தான். அவங்களுக்கு தான் ஃபார்மசிஸ்ட்டு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக டிஃபார்ம் படிச்சிருக்கணும். அடுத்ததாக என்ன ஓப்பனிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென்டல் ஹாஸ்பிட்டலில் நர்ஸுக்கு கேட்டிருக்காங்க. நர்ஸ் மிஸ் டென்டல் அசிஸ்டண்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி குவாலிஃபிகேஷன் அதெல்லாம் தேவையில்லை. என்ன படிச்சிருந்தாலும் ஓகே தான். டுவெல்த்து படிச்சிருந்தாலும் ஓகே தான். டைமிங் வந்து ரெண்டு ஷிஃப்ட் டைமிங் சொல்லியிருக்காங்க. நைன் ஓ கிளாக்லேருந்து six o'clock and then eleven ஓ கிளாக்லேருந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் மதுரை காளவாசல் கிட்டே இருக்க கோச்சடையில் வருது. சேலரி ஸ்டார்டிங்கே நைன் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் தான் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா accountant. இவங்க வந்து ஒரு வேர் ஹவுஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு மூணு பிரான்ச் இருக்குது. வேர் ஹவுஸ் வந்து மதுரை காமராஜர் சாலையில் இருக்குது. ஒன் டு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் டேலி நல்லா தெரிஞ்ச மாதிரி ஒரு ஃபீமேல் ஸ்டாஃப்ஸ் தான் கேட்டிருக்காங்க. டைமிங் வந்து டென் தேர்ட்டிலேருந்து செவன் தேர்ட்டி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பிகாம் படித்த மாதிரி இருக்கணும். டேலி அண்ட் எக்ஸலில் நல்ல நாலேஜ் இருக்கணும். இ இன்வாய்ஸ் போட தெரிஞ்சிருக்கணும். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து நல்ல நாலேஜ் இருந்தால் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் வரைக்குமே போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்ஆர்ஜி ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye guys.